Hello, welcome to Kala's Curry World. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து நல்ல ஹெல்த்தியான ஒரு ரெசிபியுமா வந்திருக்கேன். நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் டிஃபன் பாக்ஸில் கொடுத்து விடுறதுக்கு, அதே மாதிரி பெரியவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விடுறதுக்கும் ரொம்ப அருமையான ஒரு ரெசிபி தான். அது என்னென்னா பீட்ரூட் தயிர் சாதம். பீட்ரூட் வச்சு தயிர் சாதம் பண்ண போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியானது. கரெக்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய டைம் எல்லாம் தேவையில்லை. சாதம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம், ரெண்டு நிமிஷத்துலேயே நாம் இதை பண்ணிடலாம். வெஜிடபிள் கிரேட் பண்ணி அதை சேர்க்கணும், அவ்வளோதான். நான் வந்து வீட்டில் உர விட்ட தயிர் தான் இன்னைக்கு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கெட்டியான தயிர் உங்களுக்கு கிடச்சுன்னா நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணி சேர்த்தீங்கன்னா இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் எல்லாம் எதுவும் வேணும்னு தேவையில்லை. ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பம் உள்ளது ஏதோ அதை வச்சு சாப்பிட்லாம். சிப்ஸ் வச்சு சாப்பிட்லாம், அதே மாதிரி அப்பளம் வச்சு சாப்பிட்லாம், ஊறுகாய் வச்சு சாப்பிட்லாம். எல்லாத்துக்குமே நல்ல அருமையான ஹெல்த்தியான ஒரு டிஃபன் பாக்ஸ் recipe தான் இன்றைக்கி பண்ணியிருக்கிறேன். கரெக்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. அதை எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க.
அப்போ நாம் இன்றைக்கி பண்ணக்கூடிய அந்த ஹெல்த்தியான curd rice, அது beetroot curd rice பண்ண போகிறோம். அதுக்காக நான் வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கிறேன். இந்த பவுலில் நம்ம முதல்ல ஒரு அரை கப் தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஜாஸ்தியாக போட வேண்டாம். இது ரெண்டையுமே நல்லா கிளறி விட்டுறலாம். தயிர் வேணால் திருப்பி நம்ம இன்னும் கொஞ்சம் வேணும்னா சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு கால் கப்பு தயிர் கூட நான் சேர்க்குறேன். டோட்டலி முக்கால் கப்பு சேர்த்துருக்கிறேன். ரைஸ் வந்து நான் அரை கப்பு அரிசி எடுத்து வேக வச்சு வச்சுருக்கிறேன். அரை கப் அரிசி எடுத்து அதை வந்து வேக வச்சு சோறு வச்சுருக்கிறேன் இதில் மிக்ஸ் பண்ணுறதுக்காக. இப்போ நல்லா கிளறிட்டோம். இனி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடியது பாருங்கள், ஒரு கால் கப்பு துருவின கேரட்டு, கால் கப்பு பீட்ரூட் அது மாதிரி துருவினது, வெள்ளரிக்காய் அதுவும் கால் கப்பு. எல்லாமே அளந்தால் நீங்கள் கால் கப்பு தான் இருக்கும். இதை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். ஒவ்வொன்றா கேரட்டை சேர்த்துட்டோம். அப்புறமா பீட்ரூட்டு, அப்புறமா வந்து இந்த வெள்ளரிக்காய், இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கிளறிப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த வெஜிடபிள்ஸுக்கெல்லாம் உப்பு பத்துமான்னு பார்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக தான் இருக்குது, நான் செக் பண்ணேன். இது வந்து நீங்கள் இந்த டயட்டு பார்க்குறவங்க, அதே மாதிரி லஞ்ச் பாக்ஸில் நமக்கு குழந்தைகளுக்கு கொடுத்து விடணுன்னாலும் சீக்கிரமாக இப்படி பண்ணி கொடுத்து விட்டுடலாம். சோறு வேகிற டைமில் இந்த கிரேட் பண்ணிவிட்டு அதை சேர்த்து கொடுத்து விடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போதும் நம்ம குக்கரில் சாதம் வடிக்கிறதா இருந்தால். அப்போ நீங்கள் வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸில் ஆஃபீஸில் கொடுத்து விட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. இனி வந்து இந்த சாதத்தை இதில் சேர்த்துடலாம்.
நம்ம இன்னும் கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ரைஸ் இனியும் இதில் மீதி இருக்குது. உங்களுக்கு தேவைக்கு ஏற்றாப்புல நீங்கள் தயிர் சேர்த்துக்கோங்க. ஓகே, புளிப்பு கூடின தயிர்னால் அதை பார்த்து சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து புளிப்பு இல்லாத தயிர், அதனால் நான் வந்து சேர்க்குறேன். ஒரு கப்பு சேர்த்துருக்குறேன். டோட்டலாக ஒரு கப்பு சேர்த்துருக்குறேன். இப்போ வந்து இந்த தயிரும் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து சால்ட் செக் பண்ணிக்கலாம். சால்ட் செக் பண்ணேன், கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன், ஜாஸ்தி ஆகிட வேண்டாம். இந்த புளிப்பு கம்மியான தயிர் தான் இதுக்கு நல்லது. குழந்தைகள்லாம் சாப்பிடும்போது அவ்வளோவா புளிப்பாக இருக்காது. பாருங்கள், எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணிட்டோம். சால்ட்டும் செக் பண்ணிட்டோம். இனி வந்து இதில் ஒரு தாளிப்பு கொடுக்கலாம். அதுக்காக ஒரு கடாய் சுடு பண்ண வச்சுருக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்க்கலாம். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் வந்து நெய்யும் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும், இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். ஓகே, எண்ணெய் வந்து சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு. அப்புறம் வந்து இதில் நம்ம ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு கிளறி விட்டுப்போம். இந்த பருப்பு வந்து கொஞ்சம் செவக்கட்டும். பருப்பெல்லாம் செவந்ததுக்கப்புறம் நம்ம இதில் வந்து நான் இப்போ கேஷ்நட்டு கொஞ்சம் நம்ம விருப்பம் உள்ளது போட்டுக்கலாம். நான் ஒரு எட்டு எண்ணம் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அது சேர்த்தா போதும், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. குழந்தைகள் அது சாப்பிட்டா எல்லாருக்குமே, குழந்தைகளுக்கு இல்லை எல்லாத்துக்குமே நல்லது தான். இப்போ வந்து ஒரு க அஞ்சு வரமிளகா சேர்க்குறேன். அப்புறம் வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமா நாம் அந்த beetroot curd ரைஸில் சேர்த்துடலாம். பாருங்கள், இதெல்லாமே நான் சேர்த்துட்றேன். பாருங்கள், நம்ம அருமையான beetroot curd rice சூப்பராக கிடச்சிருக்கு. நீங்கள் வந்து இது கூட எது கறியுமே வேண்டாம், சும்மா இதையே சாப்பிட்லாம். விருப்பம் இருந்தால் ஊறுகாயோ ஏதாவது சிப்ஸோ அப்படி வச்சு சாப்பிட்லாம். ஆனால் நம்ம ஹெல்த்தியாக சாப்பிடும்போது இப்படியே சாப்பிட்டா போதும், நல்லா தான் இருக்கும். ஓகே, ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Thank you.